ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு தங்கமே, உன்னுடைய மனம் நான் கேட்டது எதுவுமே கிடைக்கவில்லை என்பதையே தினமும் சிந்திக்கின்றது. திரும்ப திரும்ப மந்திரம் போல் நான் கேட்டது கிடைக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய். ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப சொன்னால் அதற்கு சக்தி அதிகம். அதுபோலத்தான் நீ நினைப்பதும். அதற்கு பதிலாக உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் கிடைத்ததோ அதற்கு நன்றி சொல்லி பழகு. எனக்கு இது கிடைத்ததற்கு நன்றி சொல்லி பழகி பிறகு எனக்கு அதுபோல் இதுவும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லிப்பார். கிடைப்பதற்கான மந்திரமாக மாறும். எதிர்மறை எண்ணங்களில் இருந்து நேர்மறை எண்ணங்களை நோக்கி செல். உன் சாயப்பா உன்னை வழி நடத்துகின்றேன். நீ இப்பொழுது ஒரு நல்ல விஷயம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று கூறுகின்றாய். சவால் விட்டு சொல்கின்றேன், இன்னும் 24 மணி நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கப் போகின்றது. நீ உன் வாழ்க்கை துணையாக என்னிடம் வேண்டுகின்றாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னை புரிந்து கொள்ளாமல் மேலும் கஷ்டப்படுத்துவாய், கவலையில் இருக்கின்றாய். கவலைப்படாதே, நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை துணை உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னிடமே வருவார். ஒவ்வொரு தடவையும் உன் மனம் மலை போல் உனக்கு காண்பிக்கும் பிரச்சனைகளை நான் பனி போல உனக்கு விலகியும் உள்ளேன். இப்போதும் அது நடந்து உள்ளது. உன்னால் உணர முடிகிறதா செல்லமே? எனவே எதையும் நினைத்து பயப்படாதே. எது வந்தாலும் அதை சமாளிக்கும் சக்தி உனக்குள்ளே உண்டு. உன் எண்ணத்தில் தேவையற்ற விஷயங்கள் சேராமல் தூய்மையாக இருக்கும் போது உன்னால் மேலும் வெற்றி பெற முடியும். உன் எண்ணத்தில் தீமைகள் கலக்காமல் பார்த்து கொள்ளத்தான் உனக்கு தினமும் பூஜைகள் தேவையான ஒன்றாகின்றது. நீ என்னை பூஜை செய்து வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. நீ உன் மனதார சாயப்பா என்று என்னை நினைத்தாலே போதும். உனக்காக நான் எதையும் தாங்கி சுமப்பேன். நீ தோல்வி அடைந்தாலும் துவண்டு போவாதே. உன்னை தூக்கிவிட நான் இருக்கின்றேன். என்னையே கதி என வந்த உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை என்றாலும் இனி வரும் காலங்களில் உன் கைகள் ஓங்கி நிற்கும்.
இது என் சத்திய வாக்கு. இன்னும் 24 மணி நேரத்தில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு நல்ல செய்தியை உன்னுடைய காதுகளில் நீ கேட்பாய். அப்போது சாயப்பா சொன்னதை நடத்திவிட்டார் என்று எனக்கு நீ மனதார நன்றியும் கூறப் போகின்றாய். சந்தோஷமாக இரு. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.